namathu_zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சர், சட்டமன்ற உறுப்பினர் என்ற பதவிகளெல்லாம் இழக்கிறார் என்ற நிலை இருந்தாலும் கூட இதுவரை திராவிட முன்னேற்ற கழகம் எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடவில்லை. இருந்தாலும் கூட திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஏற்பட்ட நிலைமை மற்ற அதிமுகவுக்கும் அந்த நிலைமையை ஏற்படுத்தணுமா வேண்டாமா? இங்கு கட்சி ரீதியாக பார்ப்பது என்பதை விட ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆறு ஏழு அமைச்சர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் எல்லாம் நிலுவையில் வைக்காமல் அதனையும் உடனடியாக விசாரணை செய்து இந்த ஜனவரி மாதத்திற்குள்ள ஏதாவது தீர்ப்புகளை வழங்குவார்களா அப்படின்னா அதற்கு கேள்விக்குறிதான். ஏற்கனவே இது ரெண்டாயிரத்தி ஒன்று அதுக்கு முன்பாக நடந்தது, கனிம வளத்துறையில் இவர் வந்து அமைச்சராக இருந்தார் அப்படிங்கிற வாதங்கள் எல்லாம் இருந்தாலும் கூட மூன்றாண்டு காலம் சிறை தண்டனை, ஐம்பது லட்சம் ரூபா அபராதம். அதுபோக உடல்நிலை கருதி எனக்கு வந்து தண்டனையை குறைக்கணும்னா அது தண்டனையெல்லாம் இனிமேல் குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இவங்க வந்து உச்சநீதிமன்றம் டெல்லி செல்வாங்க. டெல்லி சென்று இந்த தண்டனையை குறைப்பதற்குண்டான வழிவகைகள் ஏதாவது செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனா நிச்சயமாக கிடையாது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் உள்ள இன்னும் உலகம் முழுக்க இந்த இந்தியா முழுக்க இந்த தீர்ப்பை வந்து வரவேற்கிறார்கள். அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்தது, வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தது, அறுபத்தி நாலு சதவீதம் சொத்து சேர்த்தது, சரி ரைட்டு. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எனக்கு காலில் புண்ணு இருக்கு, நான் வந்து நீதிமன்றத்துக்கு செல்ல மாட்டேன்னு சொல்லி கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஆண்டு காலம் இழுத்தடிப்பு செய்தாரே, இதற்கெல்லாம் எப்படி நீதியரசர்கள் தீர்ப்பு வழங்கப் போகிறார்கள்? பொன்முடிக்கு ஒரு தீர்ப்பு, எடப்பாடிக்கு ஒரு தீர்ப்பா திராவிட முன்னேற்ற கழகத்தில் உள்ளவங்க கேட்பாங்கல்ல, நம்மளும் கேட்கிறோம்ல. எடப்பாடி பழனிசாமி கொடநாடு கொலை கொள்ளை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல எந்த அளவுக்கு ஈடுபட்டிருக்காருங்கிறதுக்கு சான்றாக நான் நீதிமன்றத்துக்கு செல்ல மாட்டேன், காலில் புண்ணு இருக்குன்னு சொன்னவர் மழை வெள்ள நிவாரண நிதியில போய் நிற்கிறாரு, தூத்துக்குடியில போய் மழையில நிற்கிறாரு, அங்கே உள்ள மக்களுக்கு உதவி பண்றேன்னு போறாரு, மாற்று கருத்துல போகட்டும். ஆனால் அதுக்கெல்லாம் போய் நிற்கும் போது ரெண்டாவது மனிதநேய மாநாடுன்னு சொல்லி புரட்சி புரட்சி பாரதம் கட்சி நடத்துகிற மாநாட்டில் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே நின்றுக்கிட்டே பேசுகிறாரு. அப்போ அந்த காலில் புண்ணு இருக்குமே, என்ன ஆகும்? காலில் புண்ணு, அதாவது தெரு கோணலாக இருக்குது, நான் எனக்கு நடனம் ஆட தெரியாது, ஆட தெரியாது, நான் ஆட மாட்டேன்னு சொல்லி நாடக ஆட்டக்காரி சொல்கிறது மாதிரி காலில் புண்ணு இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிற சாக்கு போக்குகளுக்கெல்லாம் நீதியரசர்கள் இடம் கொடுக்காமல் எடப்பாடி பழனிசாமியை உரிய முறையில் விசாரணை செய்து எப்படி பொன்முடி அவர்களுக்கு தண்டனை கொடுத்தீர்களோ அதே போல நேர்மையாக அந்த சட்ட வழக்கில் வந்து தீர்ப்பளிக்கக்கூடிய நிலைமையை யார் செய்யறது? அப்படி ஒருவேளை இதற்கு பாரதிய ஜனதா கட்சி எந்த விதமான இடையூறு இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் பாரதிய ஜனதா கட்சி நடுநிலையாக செயல்பட்டது என்று சொல்லலாம். செந்தில் பாலாஜியை மட்டும் தூக்கி உள்ள வைக்கிறீங்க, அப்போ முன்னாள் அதிமுக ஆட்சியில் ஊழல் முறைகேடுகளில் ஈடுபட்ட அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள் மீது எந்த விதமான விசாரணையும் கொண்டு வரலையே. ஓஎஸ் மணியன், ரமணா, காமராஜ், இன்னும் சுகாதாரத்துறை அமைச்சர், உள்ளாட்சித்துறை அமைச்சர், இன்னும் பல்வேறு துறை அமைச்சர் இருக்காங்களே. அப்போ அந்த துறை சார்ந்தெல்லாம் அந்த வழக்குகளை விசாரணை செய்து அவர்களில் ரெண்டு பேர்த்த நீங்கள் ஜெயிலில் போ போடுறதுக்கு உண்டான வேலைகளை பண்ணியிருந்தா நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி நடுநிலையாக செயல்படுகிறது என்று சொல்ல முடியும். இப்போ பாரதிய ஜனதா கட்சிக்கும் ponmudi வழக்குலையும் எந்த விதமான சம்பந்தம் இல்லைன்னு என்ன சொல்லலாம். ஆனால் உண்மையாக பார்க்கிற போது இது அரசியல் ரீதியாகவும் பார்க்கப்படுகிறது, பழிவாங்கல் செயலைத்தான் செய்கிறார்களோ என்று அச்சம் ஏற்படுகிறது. இன்னொரு வகையில் பார்க்கும்போது கீழமை நீதிமன்றத்தில் ponmudi அவர்களுக்கு அந்த வழக்கை அவசர அவசரமாக அந்த நீதி நீதியரசர் வந்து நீதிபதி அவசர அவசரமாக வழக்கு விசாரணை செய்து முடிச்சுட்டு அடுத்த பக்கம் பணிமாற்றத்துக்கு போயிட்டார். அப்போ ஒவ்வொரு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய கீழமை நீதிமன்றங்கள் அங்கு நடக்கக்கூடிய ஊழல், முறைகேடு, கொலை, கொள்ளை குற்றச்சாட்டுகள் அனைத்திலுமே இந்த கீழமை நீதிமன்றங்கள், தாலுகா அளவில் இருக்கக்கூடிய நீதிமன்றங்கள் எல்லாமே வந்து பணம் வாங்கிக்கிட்டு கழுத்தா கொடுக்குறாங்களா? அப்போ அங்கே ஏதோ நடக்குது. ஆளும் ஆதிக்க சக்தியில் உள்ளவர்களுக்கு, ஆளுங்கட்சியில் உள்ளவர்களுக்கு அடிபணிந்து போகிறார்களா அல்லது மிரட்டப்படுகிறார்களா? நீதி அரசர்களுக்கு உரிய பாதுகாப்பு இந்த மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் வழங்குகிறதா? ஏன்னா அது கேள்விக்குறியா இருக்கு. ஒவ்வொரு கீழமை நீதிமன்றத்திலையும் அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளரோ ஒன்றிய செயலாளரோ பெரிய அளவுக்கு கொள்ளையடிக்கிறார்கள், நில மோசலை ஈடுபடுறாங்க. ஒருத்தருக்கு வயிற்று வலி நிலத்தை விற்கணும்னா அந்த நிலத்தை முதல்ல வந்து நாங்கள் பத்திரம் பண்ணுறோம் வாங்குன்னு சொல்லிட்டு நேராக சார் பதிவாளர் கூப்பிட்டு போயிட்டு பவர் வாங்கிட்டு கையெழுத்து வாங்கிடுறாங்க. அதை பவர் வாங்குறாங்களா அல்லது வந்து உண்மையாகவே பத்திரம் தான் பண்ணுறாங்களான்னு அதை படித்து பார்க்கறதுக்கு கூட நேரம் கொடுக்காம அவசர அவசரமாக கையெழுத்து வாங்கிட்டு மோசடி வேலைகளை ஈடுபடுகிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பொறுப்பாளர்கள். பலரும் செய்கிறாங்க, ஒன்றிய செயலாளர் வந்து மாவட்ட செயலாளர் வந்து பலரும் செய்கிறார்கள். அந்த வேலையை மண்ணச்சநல்லூர் பகுதியில் செய்கிறாங்க. விரைவில் அந்த செய்தியை நான் வெளியிடுவேன். ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இப்படி நடைபெற்று கொண்டிருக்கிற வேளையில் அந்தந்த பகுதியில் தாலுகா அளவில் இருக்கக்கூடிய அந்த நீதிபதிகள் ஆளும் அரசுக்கு பயந்து கொண்டோ அல்லது அவர்கள் ஏதோ அழுத்தம் கொடுக்கிறார்கள் என்ற வகையில் பல்வேறு வகையில் பின்வாங்கிக் கொள்கிறார்கள். அப்படி பின்வாங்கல் தான் அது திமுக ஆட்சியாக இருக்கட்டும், அதிமுக ஆட்சியாக இருக்கட்டும். அதே போல தான் கொடநாடு வழக்கில் ஊட்டியில் வந்து நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டியில் அந்த விசாரணையை உரிய முறையில் விசாரிச்சிருந்தாங்கன்னா நேராக எடப்பாடி பழனிசாமி ஜெயிலுக்கு போயிருக்கணும். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு தீர்ப்பு, நீதிபதிக்கு ஒரு பொன்முடிக்கு ஒரு தீர்ப்பா அப்படிங்கிறது மாதிரி விசாரணைங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. ஆகையினால தான் நடுநிலையான சட்ட நீ நீதி அரசர்கள் நடுநிலையாக எந்த வழக்கையும் விசாரணை செய்து தீர்ப்பு வழங்கணும். ரெண்டாவது, நிலுவையில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களுடைய ed raid போல சம்பந்தப்பட்ட வழக்குகளை எல்லாம் உரிய முறையில் இந்த ஜனவரிக்குள்ளே விசாரி விசாரித்து இந்த தேர்தலுக்குள்ளாரையே இந்த ஜனவரி முப்பது பிப்ரவரி பதினஞ்சுக்குள்ள அந்த வழக்குகளை எல்லாம் முடித்து விடுக்கிற நிலைகளை நீதியரசர்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். ஏனென்று சொன்னால் இப்போ திராவிட முன்னேற்ற கழகத்தை மட்டும் இந்த நீதித்துறை வந்து தண்டனை கொடுத்து வருகிறதா என்ற ஒரு ஐயப்பாடு மக்கள் மத்தியில் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இப்போ காவல்துறைக்கு அடுத்து நீதியரசர்களை தான், நீதித்துறை தான் பெரிய அளவுக்கு மக்கள் நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமாக நீங்கள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய வழக்குகளையும் உரிய முறையிலே விசாரணை செய்து விரைவிலேயே அந்த நடவடிக்கையை கொண்டு தீர்ப்பு கொண்டு வர வேண்டும். முக்கியமாக இன்றைக்கு பேசப்படுகிற இது வந்து கொடநாடு பிரச்சனையில எடப்பாடி பழனிசாமி காலில் காலில் புண்ணு இருக்குன்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போக மாட்டேங்கிறாரு. அவருக்கு ஜனவரிக்கு ஆறுக்கு விசாரணை என்கிற பொழுது சரியான முறையில் நடுநடியான சரியான முறையில் அதை விசாரணை செய்து உரிய தீர்ப்புகளை வழங்க வேண்டும். கனகராசு, தினேஷ், சயானுடைய மனைவி, மகள், அந்த சம்பந்தப்பட்டவர்கள், இதில் சம்பந்தப்பட்டவர்கள் ஓம் பகதூர்லேருந்து எல்லாருமே வந்து கொடநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கன எடப்பாடி பழனிசாமி தான் ஈடுபட்டு இருக்கிறார் என்பது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதை சட்ட நீதி அரசர்கள் முறையாக விசாரணை செய்து அவருக்கும் சரியான தண்டனையை வழங்கணும். சரியான தண்டனையை வழங்காமல் காலம் தாழ்த்தியோ ஏதோன்னு செஞ்சிச்சுன்னா பாரதிய ஜனதா கட்சி எடப்பாடி பழனிசாமிக்கு துணை போகிறது என்ற ஒரு கெட்ட பெயர் வந்துடும். எடப்பாடி பழனிசாமிக்கு பாஜக ஆதரவு இல்லை அப்படிங்கிறது உண்மையானால் கொடநாடு வழக்கில் உரிய தண்டனை கிடைக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா இந்த இஸ்லாமிய மக்கள், கிறிஸ்தவ மக்கள் எல்லாமே நல்லா புரிஞ்சுக்குவாங்க. இந்த கொடநாடு வழக்கில் ஜனவரி ஆறில் வந்து உரிய முறையில் நீதி அரசர்கள் விசாரணை செய்து எடப்பாடி பழனிசாமிக்கு தண்டனை கிடைக்கிற வகையில் ஏதாவது ஒரு முகாந்திரம் கிடைச்சிருச்சுன்னா அந்த இஸ்லாமிய ஓட்டுகள், கிறிஸ்தவ ஓட்டுகள் நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கிடைக்கும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி இதில் குற்றவாளின்னு தெரிஞ்சுன்னா அடுத்து பொதுச் செயலாளராக யார் வர்றாங்க? வேலுமணியோ, அம்மையார் sasikala வோ, தம்பிதுரையோ, தங்கதுரையோ, சி வி சண்முகமோ, ஜெயக்குமாரோ, சி விஜயபாஸ்கரோ, இன்னும் எல்லாரும் ஒன்றா உட்காந்து செங்கோட்டையன் எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசி ஒரு முடிவு எடுப்பாங்க. இந்த இடத்துல பாஜகவினுடைய பேச்சை கேட்க வேண்டாம். பாஜக பேச்சை கேட்டீங்கன்னா இன்னும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் அதல பாதாளத்திற்கு செல்லும். நீங்கள் பாஜகவை ஒன்று பாஜகவோட கூட்டணி வச்சுக்கணும், இல்லைன்னா கேட்டுக்கிட்டு நீங்கள் கூட்டணியில் விலகிறது மாதிரி விலகிட்டு ஒரு நாடகம் ஆடுகிற வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டாம். அதனால தான் சொல்கிறோம், பொன்முடிக்கு தீர்ப்பு கொடுத்த வகையிலே அதே போல கொடநாடு வழக்கிலும் சரியான தீர்ப்புகளை கொடுப்பார்களா? நீதி அரசர்கள் முறையாக ச ஜனவரி ஆறுக்கு வந்து விசாரணை செய்து எடப்பாடி பழனிசாமி இந்த இதில் குற்றம் செய்யப்பட்டார் என்பது உலகத்துக்கே தெரிஞ்ச விஷயம். அதாவது எந்த விதமான விசாரணையும் எடப்பாடி பழனிசாமி நேரடி விசாரணை செய்யாமல் இருக்கிற பொழுது எப்படியடா நீ வந்து குற்றவாளின்னு சொல்லலாம்னு கேட்டா, எடப்பாடி பழனிசாமி மற்ற எல்லா விஷயங்களுக்கும் ஓடி ஆடி வேலை பார்க்கும்போது நீதிமன்றத்துக்கு போய் நான் விசாரணையில் இது பண்ண முடியாது, பாதுகாப்பு இருக்காது அப்படின்னு சொன்னா கூட பிரச்சனை இல்லை. காலில் புண்ணு இருக்குன்னு சொல்றாரு பாருங்க. இதுதான் வந்து அதான் சொல்ல, தெரு கோணலாக வந்து நான் ஆட்டக்காரி ஆட முடியாதுன்னு சொல்லுவாள், அந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி சொல்லுகிறார். ஆகையினால பாரதிய ஜனதா கட்சிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் கொள்ளைப்புற வழியாக கூட்டணி இல்லை, மறைமுகமாக கூட்டணி இல்லை என்பதை உறுதி செய்கிற வகையில் ஜனவரி ஆறு என்று முறைப்படி கொடநாடு வழக்கில் சரியான விசாரணை செய்து சரியான தண்டனையை யார் குற்றவாளி என்பதை தீர்மானித்து நடவ கண்டிப்பாக தீர்ப்பு கொடுக்கணும். அஞ்சாறு உயிர் போயிருக்கு, ஒத்த உசுறு கிடையாதுங்க, அஞ்சாறு உயிர் போயிருக்கு. அந்த உயிர்களுக்கு யார் பதில் சொல்வது? ஆகையினால பொன்முடிக்கு எப்படி சட்டத்தை பயன்படுத்தி சரியாக ஜெயச்சந்திரன் அவர்கள் வள இந்த தீர்ப்பில் வந்து சரியான தண்டனையை கொடுத்தார் என்று பெயர் பெற்று விட்டாரோ, அதே போல கொடநாடு வழக்கில் எந்த நீதியரசர் முறையாக அதில் தண்டனை கொடுக்கிறாரோ அப்பத்தான் இந்த நீதித்துறையை மக்கள் நம்புவார்கள். அப்படி நம்பக்கூடிய நிலைமையை நீதியரசர்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதை தான் தமிழ்நாட்டு மக்கள் பெரும்பாலும் சொல்லுகிறார்கள். இந்த கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமிக்கு உரிய முறையில் விசாரணை செய்து அதற்குண்டான தண்டனைகளை பொன்முடிக்கு எப்படி தண்டனை கொடுத்தீர்களோ அதே போல எடப்பாடி பழனிசாமி குற்றம் செய்திருப்பதை உறுதி செய்யக்கூடிய ஒரு முகாந்திரம் இருக்கும் பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு குறைந்தபட்சம் ஒரு ஐந்து ஐந்து ஆண்டு சிறை தண்டனை வழங்கணும். அதாவது ஒரு கோடியே முப்பத்தாறு லட்சம் சொத்து அளவுக்கு அதிகமான வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த பொன்முடிக்கே வந்து மூன்று ஆண்டு காலம் சிறை தண்டனைன்னா அங்கே வந்து தினேச கொ கொலை பண்ணியிருக்காங்க. அதுக்கு திட்டமிட்டு கொலை தான். அது வந்து அவங்க அவங்களுடைய உறவினர்கள் சொல்கிறாங்க, அது எங்களுடைய கையில் இல்லை, கொலை பண்ணி தூக்கி மாட்டி விட்டுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு கொலை ஓம் பகதூரா கொலை பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து தினேஷ் வந்து அதுவும் அப்படி தான் நடந்து போச்சு. கனகராஜை விபத்துக்குள்ளாக்கி கர்நாடகத்துலேருந்து வந்து மலையாளத்துலேருந்து வந்து கொலை பண்ணியிருக்காங்க. அடுத்து வந்து சயனுடைய மனைவி மகள், அது அதாவது விபத்தை ஏற்படுத்தி இறந்து போனாலும் அதுவும் ஒரு பாதி கொலைக்கு சமம். அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு குறைந்தபட்சம் ஒரு பன்னெண்டு ஆண்டு காலம் ஒரு ஆயுள் தண்டனையே கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமையை ஏற்படுத்தணும். ஏனென்று சொன்னால் சட்டத்தின் முன்பாக அனைவரும் சமம் என்று சொல்லக்கூடிய நீதியரசர்கள் இந்த கொடநாடு வழக்கிலே முறையான தண்டனையை, சரியான தண்டனையை, சரியான விசாரணையை ஏற்படுத்தி எப்படி பொன்முடிக்கு தண்டனை கொடுத்தீர்களோ அதே போல எடப்பாடி பழனிசாமிக்கும் தண்டனையை வழங்க வேண்டும் என்பது தான் தமிழ்நாட்டு மக்கள், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. நீதியரசர்கள் இதில் சரியாக கவனம் செலுத்துவார்களா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.